ஏலே நட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
அதே பயப்பட இருக்கு. ரொம்ப நாள் ஆகுதுல்ல.
மத்தாப்பு வச்சு வைங்க நல்லா. ஏங்க கொஞ்சம் தள்ளுங்க, வெளிய வந்தா காலை நவுருங்க.
கண்ணை எட்ட வச்சுக்கோங்க.
ஆமா.
அதே அப்பா ஆத்தாடி, இவ்வளோ பணம் வந்திருக்கு.
ஆ ரிஷி போய் பணத்தை எடு, ஓடு. ஆ பணம் எடு, பணம் எடுறா. இங்கே இருக்கு பாருடா பணம்.
ஏ ஐநூறுவாயா? ரெண்டாயிரம் ரவுண்டு.
ரிஷி உனக்கு வேணாமாடா பணம்? வேணாமாடா?
ஃபைவ் ஹண்ட்ரட் நிறையா இருக்கு. டூ ஹண்ட்ரட் அதான் இரநூறு வரல. அச்சா அசலாக இருக்குப்பா.
நிமிட்டி எடுங்க பிரதர்.
அப்படியே அழகா என்ன வலிக்காம அப்படியே எடுங்க.
ஓடுற. எங்கேருந்து எங்கே போகுது பார்த்தீங்களா? பணத்தை காட்டுங்க. எங்க எல்லாத்தையும் கையில் வச்சு மறைச்சிட்டா எப்படி பார்க்குறது?
ம்
இங்கேருந்து அங்கே போயிடுச்சு.
Thank you.
இந்தா.
வந்ததுல பதிவு உங்களுக்கு தரேன்.
ஐயோ, இது கமிஷன் அடிக்கிறானா?
ஆ
ஆ வை.
டுவெண்ட்டி ஃபைவ்.
ஏய் இங்க வீதியில வைடா.
ஏய் ஆமாம், இங்கே வச்சிருவேண்ணா.
அங்கே லைன் இருக்குல்ல.
சரி வை வை வை, எங்கே ஒரு இடத்துல வை.
அப்படியே வைக்குமா?
ஏய் இங்க இங்க.
மாடெலாம் இருக்குது, புல்லு இருக்குது.
ஒன்றும் இல்லைப்பா, கம்மி இருங்கப்பா.
லைனுக்கு நேரம் வைக்காதடா. நைட்டு வெடிக்கலாம் இதெல்லாம்.
ஆ வையே.
வெடிச்சு வச்சே.
ட்ரோன் பறக்கல, வெடிச்சிருச்சு.
ஏய் ஏய் வைக்காதடே. ஏய் இரு இரு இரு. உங்களோட வெடி என்னாச்சுன்னே தெரியல. ஏய் அதுங்கிற ஒரு பாட்டு வருதுடா, அது என்னன்னு பார்த்துட்டு போகலாம்.
ஆட்டா
இருடா ஒரு நிமிஷம்டா, இருடா. ஏ இன்னும் இன்னும் வரும், அஞ்சு வரும், வெயிட் பண்ணு.
வரும் வரும் தான் வரும் தான் தெரியுது தெரியுது.
அஞ்சு வரும். இரு இரு பிரதர், ரெண்டு தான் வந்திருக்கு.
ஒன்று ஒன்றா வைக்கணுமா?
இல்லை அதே அதே பிடிச்சிட்டு அதே போகும். நெருப்பு பிடிச்சிட்டே எரிஞ்சிட்டு பண்ணுற மாதிரி அதே பண்ணியிருக்கானுங்க. ஆ ஏய் என்னடா டபுள் ஷாட்டாடா? ஏய் டபுள் ஷாட் தானே? ஏய் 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 ரிஷி, ஏய் மாட்டுக்கிட்ட போய் வெடிக்குதுடா. ஓய் ஏய் கண்ணு வச்சு வைடா. ஏ விக்கே, நீ ஷாட் வரும்போதெல்லாம் கரெக்டாக குறுக்கால நிற்கிற எல்லா இடத்துலையும். ஏய் கண்ணை எட்ட வச்சு வைடா.
அவ்வளோதான், போகாதுமா. ஒரு புதனம் ரொம்ப நேரமாக எஞ்சிட்டு இருக்குது. கம்மி மாற்றவே முடியல.
ஆ.
ஓய்
அப்படிதான் போடணும், இது வளைஞ்சிருக்கு.
ரிஷி, ஏ செம்மையாக இருக்கே. மைனர் மாப்பிள்ளையா?
கனிந்தா என் தம்பி கொடு.
ம், நீ அதை ரெண்டுத்தையும் பற்ற வை.
ஆஹா, நீ அவனை கீழே இறக்கி விடு.
வாடா, இங்கே உட்கார்றா. ம், இங்கே வா.
ரிஷி இங்க வா, இங்க வா, எந்திரிச்சு வா. ஏய், இது ஒண்ணும் இல்லை, இங்க பாரு. சரி, ஓகே ஓகே ஓகே, நீ வர வேணாம். போட்டு போட்டு எடு, நீ அவனை அழகா.
வீடியோ எடுத்துடலாமா?
கனி, இங்க வா, இங்க வா.
போடுங்க, மியூசிக் போடுங்க. லா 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 லா.
ஏ கனி, சுத்து இப்படி இப்படி.
மாஸ்க்
சூப்பரா.
ஜட்டிக்காயுது,
ஜட்டிக்காய்தா?
ஜட்டிக்காயுது, பனியன் காயுது.
சூப்பரா. இங்க புடி, இங்க புடி, கம்பி புடி, இங்க கீழே. Okay okay,
கனி, எது கனி மாஸ்க் போட்டிருக்கா? ஆ சொல்லுங்கம்மா, வாழ்த்துக்கள்.
வாங்க.
வாங்க, தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லுவோம்.
யூடியூப்லாம் சூப்பராக பார்த்தேன் பாண்டிச்சேரி இதெல்லாம்.
ஓகே,
திடீர்னு என்ன ஓப்பன் பண்ணால் ஒன்று கிடையாது இருந்தது.
எல்லாம் அவங்க இவங்க பண்ணிட்டு இருக்கால.
ஆ okay, thank you, same to you.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா
வீட்ல?
அதில் வை. கம்பி இப்படி வச்சுட்டுனா அனகோண்டா. ஏய், இதுதான் வெடி வெடிச்ச பிறகு வீதியோட நிலைமை. ஆ.